மக்களவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது தொடர்பாக இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் கட்சியின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. சென்னை அசோக் நகரில் உள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் தலைமையகத்தில் கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தர் தலைமையிலும் கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் தங்கள் கூட்டணியில் ஐ ஜே கே இணைந்து கொள்ள வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் அழைப்பு விடுத்து வரும் நிலையில் யாருடன் கூட்டணி என்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய டாக்டர் பாரிவேந்தர் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்தோ அல்லது தனித்தோ ஐ ஜே கே போட்டியிடும் என தெரிவித்தார். தேர்தல் களத்தில் கூட்டணி கட்சியினருடன் இணைந்து பணியாற்றும் பயிற்சி களமாக கட்சியினர் கருத வேண்டும் எனவும் கூறினார். விவசாயிகளுக்கும் படித்த இளைஞர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் இந்திய ஜனநாயக கட்சியின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
ஒரு கட்சி உயிர்ப்போடு இருக்க வேண்டுமானால், உயிர்ப்பு என்றால் ஏற்படுத்தப்பட்ட கட்சி, அங்கே இருக்கிற தொண்டர்கள், அவர்களுக்கு ஒரு வேகத்தையும் உத்வேகத்தையும் அதே போல வேலை செய்கிற அந்த பயிற்சியும் கொடுக்க வேண்டுமானால் அது ஒவ்வொரு தேர்தலும் நல்ல களமாகும். ஆக அந்த களத்திலே நீங்கள் உங்களை இறக்கிவிட்டு உங்களை வேலை வேலை செய்ய வைத்து அந்த தேர்தல் எப்படி இருக்கும், எப்படி வேலை செய்வது, யாரெல்லாம் சேர்ந்து பணியாற்றுவது, நமக்குள்ளேயாகவா அல்லது மற்ற கட்சி தோழமை கட்சிகளோட என்றெல்லாம் கூட நீங்கள் சேர்ந்து வேலை செய்கிற போது ஒரு பயிற்சி முகாம் போன்றது. இந்த பயிற்சி என்பது தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாராளுமன்றம் சட்டமன்றத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பயிற்சி களமாகவாவது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் தவறாமல் யாருடைய தோழமை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் போட்டியிட வேண்டியது அவசியம்.
முன்னதாக ஐ ஜே கே ஆலோசனை கூட்டத்தில் பேசிய கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து தொண்டர்களின் கருத்துக்கள் மதிக்கப்படும் என கூறினார். பிற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்றும் கட்சிக்கும் கொள்கைக்கும் டாக்டர் பாரிவேந்தருக்கும் மதிப்பு குறையாத கட்சியுடன் கூட்டணி அமையும் என்றும் குறிப்பிட்டார். எனவே தேர்தல் பணியை தொடருங்கள் என்றும் ரவி பச்சமுத்து கேட்டுக்கொண்டார்.
நம்மளும் நம்மளோட பலம் பலவீனத்தை அனுச அறிஞ்சு மற்ற கட்சியோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஐயா மரியாதை கெடாமல் நம்ம கட்சியோட கொள்கை பிரச்சனை இல்லாமல் யார் எப்படி நமக்கு ஒத்து வராங்கன்னு பார்த்து அவங்களோட கூட்டணி வைக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. கூடாது, எல்லார்கிட்டையும் கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவு இல்லை. இந்த முடிவை ஐயா கிட்ட கலந்து பேசி அவர் எப்படி சொல்கிறாரோ நம்மளுடைய எந்த ஒரு இதுவும் கெடாமல் நம்ம வந்து முடிவெடுத்துருவோம். இதை பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும். அதை தவிர இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய தொகுதிகள்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரும் கள்ளக்குறிச்சியும் தான். இம்மி இம்மீடியட்டாக இப்போலேருந்தே நம்ம வந்து வேலைகளை ஆரம்பிச்சிடலாம்.